அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அஷ்டமியை பற்றி பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய தோஷங்கள் எல்லாம் நீக்கக்கூடியது இந்த அஷ்டமி தினம் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு பைரவருடைய வழிபாட்டை இந்த நாளில் நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட அஷ்டமி வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கால பைரவருக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கறதுக்கு சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
அஷ்டமியில் தேய்பிறை அஷ்டமி பைரவருடைய வழிபாட்டுக்கு ரொம்பவே முக்கியமானதுங்க. இந்த அஷ்டமி நாட்களில் நாம் பைரவருடைய வழிபாட்டிற்கு அவருக்கு நாம் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது, முக்கியமாக கோவில்களுக்கு சென்று அவருடைய வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பைரவருடைய வழிபாடை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பைரவருடைய வாகனம் நாய். இந்த நாய் வாகனமாக இருக்கிறதால நாய்களுக்கு அன்னைக்கு நம்ம உணவு கொடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த வகையில் தெரு நாய்களுக்கு உணவிடலாம். கிரக தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆவதற்காக இது போன்ற உயிரினங்களுக்கு நாம் உணவிடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் தீய சக்திகள் எல்லாமே விலகுவதற்கு இந்த பைரவருடைய வழிபாட்டை அஷ்டமி நாட்களில் மேற்கொள்ளலாங்க. கலியுகத்துக்கு காலபைரவர் என்றொரு வாசகம் உண்டு. அதாவது கலியுகத்தை காக்கக்கூடியவர் இந்த காலபைரவர் அப்படின்னு சொல்லலாம். சிவனுடைய ஆலயங்களில் காலபைரவருக்கு சன்னதி அமைந்திருக்கும். பைரவர் சக்தி வாய்ந்த தெய்வங்களில் ஒருவராக இருந்து வராரு. அஷ்டமியில் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் அஷ்டமியில தான் பைரவருக்கு வணங்குவதற்கான உரிய அற்புதமான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே பைரவர் சிவபெருமானுடைய அம்சம்தான். அதனால் அவரை நாம் வழிபடுவதால் சிவபெருமானுடைய அருளை பெற்றதற்கு சமமாக சொல்லலாம். பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வணங்குவது, வழிபாடு செய்வது மகத்துவமான அருளை பெற்றுக் கொடுக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த அன்னம் நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். அதே போல் வடை நெய்வேத்தியமும் செய்யலாம். அனுமனுக்கு வடமாலை சாத்துவது போல கால பைரவருக்கும் வடமாலை சாத்தி வழிபாடு செய்வது கூடுதலான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கஷ்டமெல்லாம் தீர்க்கக்கூடிய கால பைரவருக்கான நாள் இந்த அஷ்டமி நாள் அப்படின்னு சொல்லலாம். வளர்பிறை தேய்பிறை ரெண்டு நாளுமே சிறப்பு தான். ஆனாலும் தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்வது இன்னமும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே போல் சோமவாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திங்கட்கிழமை நாட்களில் அஷ்டமி இணைந்து வந்தது அப்படின்னா அது ரொம்பவே வலிமை மிக்க நாளாக வலியுறுத்தப்படுதுங்க. திங்கட்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் இணைந்த நன்னாளில் கால பைரவரை நம்ம வீட்டில் இருந்தே வழிபாடு செய்யலாம். வீட்டில் விளக்கேற்றி பைரவருடைய வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. பைரவருடைய துதிய நாம இந்த நாளில் பாராயணம் செய்யலாம். நம்மளுடைய குறைகள் எல்லாம் சொல்லி வழிபாடு செய்யலாம். எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் செயலிழக்க செய்பவர் தான் கால பைரவர் என்று சொல்லுவாங்க. பைரவருடைய வாகனம் நாய். இதனால் பைரவரை நினைத்து வேண்டிக் கொண்டு அவருடைய வாகனமான இந்த நாய்களுக்கு உணவளிங்க. நாம் உணவு தான் கொடுக்க முடியல, பெரிய அளவில் எதுவும் செய்ய முடியல அப்படின்னெல்லாம் வருத்தப்படாதீங்க. நம்மளால் முடிந்த வரைக்கும் 2 பிஸ்கட் பாக்கெட்டாவது நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா போதுமானதுங்க. தெருவோரமாக சுற்றி திரியக்கூடிய நாய்களுக்கு இது போல் நம்ம பிஸ்கட் வழங்கினோம் அப்படின்னா நம்ம மனதில் இருக்கக்கூடிய பயங்களை போக்கி அருள்வார் பைரவர் என்று சொல்லலாம். கிரக தோஷங்கள் எல்லாமே விலகி நமக்கு காலபைரவர் நமக்கு அருளை கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு பைரவருடைய வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளுங்க. வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக நடக்கும் என்று சொல்லலாங்க. தேய்பிறை அஷ்டமி நாட்களில் மட்டும் இல்லாமல் தினசரி வீட்டில் பைரவருடைய படத்தை வைத்து கூட வழிபாடு செய்யலாம். அதிலும் பைரவருக்கு உகந்த நாட்களில் அவருக்கு பூஜைகள் செய்து வழிபடுவதால் நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அது விலகி போகும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும். பைரவருக்கு விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் பகலில் ஒரு பொழுது மட்டும் உணவு சாப்பிடலாம். இரவு கண்டிப்பாக நம்ம சாப்பிடக்கூடாது. இப்படி முறையாக விரதம் இருந்து வழிபட்டால் கேட்ட வரங்கள் எல்லாமே கிடைக்கும் என்று சொல்லப்படுது. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு பார்க்கும்போது சிவனுடைய வழிபாட்டிற்கு உகந்த நாள் தான். குறிப்பாக சிவபெருமானுடைய ருத்ர வடிவமான கால பைரவரை வழிபட வேண்டிய நாள் தான் இந்த நாள். பைரவருக்கு மிகவும் உகந்த நாள் இந்த அஷ்டமி நாள் அப்படின்னு பார்த்தோம். அவருடைய அருளை முழுமையாக பெறலாம் என்று சொல்லலாம். கோவிலுக்கு சென்று பைரவரை தரிசிக்க முடியல அப்படின்னு சொன்னால் கூட இந்த நாளில் நம்ம வீட்லேயே தீபம் ஏற்றி மனதில் பைரவரை நினைத்து மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது தான் நம்பிக்கை. நவக்கிரக தோஷங்கள் நீங்க சதுர்கால பைரவருக்கு செவ்வரளி பூவால் 9 வாரங்கள் நாம் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யலாங்க. வறுமை நீங்க தேய்பிறை அஷ்டமிகளில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து 11 பைரவ தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இழந்த செல்வத்தை நாம் திரும்ப பெறுவதற்காக 11 அஷ்டமிகளில் பைரவ தீபங்களை நம்ம ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. பைரவ தீபம் அப்படிங்கிறது மிளகை சிறு மூட்டையாக கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றுவது.
சனி தோஷம் நீங்க பைரவருக்கு 9 சனிக்கிழமைகளில் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து 4 பைரவ தீபங்கள் ஏற்றலாம். திருமண தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் திருநீறு அபிஷேகம் செய்து மிளகு வடமாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். வீட்டில் செல்வ வளம் செழிக்க தேய்பிறை அஷ்டமிகளில் சதுர்கால பைரவருக்கு சொர்ண புஷ்பம் அல்லது 108 காசுகளால் அர்ச்சனை செய்யலாம். இந்த காசுகளை வீட்டில் பணப்பெட்டியில் வைக்க செல்வம் செழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேய்பிறை அஷ்டமியில் அருகில் இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயத்திற்கு சென்று பைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி வேண்டினா தடைகள் தகர்க்கப்பட்டு வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த சாதம் மற்றும் தயிர் சாதம் நெய்வேத்தியமாக செய்வது ரொம்பவே சிறப்புங்க. பைரவருக்கு வடைமாலை சாற்றி வேண்டிக் கொண்டா வழக்குகள் முதலான சிக்கல்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் தீர்வு கிடைக்கும். ஸ்ரீ பைரவரை வணங்குவதால் வறுமை மற்றும் பகைவர்களுடைய தொல்லை நீங்கும். மேலும் வியாபார முன்னேற்றம், தன லாபம், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த அன்னம் மற்றும் வடையை நைவேத்தியமாக படைக்கலாம். அனுமனுக்கு வடைமாலை சாற்றுவது போல பைரவருக்கு வடைமாலை சாற்றி வழிபாடு செய்வது கூடுதலான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய் ஆகியவற்றை தனித்தனியாக அகல் விளக்கில் ஊற்றி 5 தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. 6 தேய்பிறை அஷ்டமிகளில் சிவப்பு அரளிப்பூக்களால் பைரவரை அர்ச்சனை செய்து ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது தாங்க நம்பிக்கை. காலபைரவரை வழிபட்டால் தர வேண்டிய கடனாக வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகுமா. எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அது தீர்ந்து போகுமா. வயதானவர்களுக்கு நோயினால் உண்டான உபாதைகள் கூட தீரும். அது மட்டும் இல்லாமல் சனியினுடைய தாக்கம் தீரும். வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்து போகும். எதிரிகளுடைய தொல்லை தீர்ந்து போகும். தீய சக்திகளால் ஏற்பட்ட தொல்லைகள் பாதிப்புகள் நீங்கும். இதுபோல் பைரவருடைய வழிபாட்டில் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாங்க. இந்த அஷ்டமி நாளில் நீங்களும் பைரவருடைய வழிபாட்டை மேற்கொண்டீங்க அப்படின்னா இது போல் நிறைய பயனுள்ள தகவல்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பயனுள்ள விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் பைரவர் பற்றியும் அவருக்கான வழிபாடுகளை பற்றியும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் இது போல் அஷ்டமி நாளில் உங்கள் வீடுகளில் இருந்தே இப்படி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது போன்று மிளகு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
நன்றி வியூவர்ஸ்.